மெதுவா தந்தி அடிச்சானே ஏ மச்சானே, மெதுவா தந்தி அடிச்சானே ஏ மச்சானே, இதையோ சொல்ல தொடுச்சானே வாய் வச்சானே, கில்லாடியே கொஞ்சம் நில்லு, தாங்காது அம்மா கண்ணசாமி.
ஏ தா ஏ தா. ஏய்,
என்ன ஆண்டி ஒப்பலையா?
அது நக்குன்னு எப்படி ஆகும்?
கூவுற குயிலு சேவல பார்த்து படிக்குத பாட்டு,
ம்,
நீயும் பதில் சொல்ல கேட்டு. சபாஸ், நல்லா இருக்கு பாடு. மாமா மயங்குறேனாமா.
என்ன ஆச்சு? அடுத்த வரி பாடியா?
தெரியலடி முண்டாயிரு.
மொகர முண்டைய பாரு, மொகரெல்லாம் ஆளுகளையும்.
கூவுற குயிலு சேவலம் பார்த்து படிக்குத பாட்டு,
நீயும் பதில் சொல்லி கேட்டு மானே மயங்கிட
வாமா பிரகத்த நீ வாமா, ஏ மாமா மயங்கிடலாம்.
அடி மானே மயங்கிடலானே.
வத்தாதும்மா ஆசை நதி வத்தாதும்மா, நீ ஆளான நாத்து நான் ஆளோளம் போடும் காத்து, மாமா
ஓஹோ சபாஸ். ஓ
மயங்கிடலாமா.
ஆமா ஆமா,
ஹலோ, அப்படியே லீவ் லெட்டர் தர முடியுமா?
அப்படியே லீவ்ல
எதுக்கியா?
இவ முணுமுணுப்ப தூண்டுறா.
நல்லாவும் பிடிக்குது புடி.
வணக்கங்க.
ஒள்ளி குச்சி அடம்புக்காரு ஒட்டிக்கிட்டா உடம்புக்காரி, தலையில் அடிச்சு என்ன சாச்சு புட்டா. ஆ U E L O Q R S T நதியோரம்.
ஏய்
ஆனா எந்த பாட்டுக்கு அடிக்கிறீங்க? உங்க விசிட்டிங் கார்டு இருக்காப்பா?
அதானே.
என்ன பண்றது, கழுதைக்கு வாக்கப்பட்டுட்டோம், என்ன பண்றது
நீ என்ன சொல்ல வரேன்னா கழுதைக்கு வாய்க்க போட்டா லென்த்து அதிகம்னு சொல்ல வர.
என்ன பண்றது?
எங்க தலையெழுத்து என்ன பண்ணி தொலைகிறது?
வணக்கங்க.
ஆமா, பெரிய சண்டியில் நீ சுவாச்சவ வணக்கங்கன்ற.
நீ பெரிய ஏஆர் ரகுமானு வந்தோடனே எதுக்கா பாடின முண்டம்? எதுக்குடா பாடின?
முண்டமா
முண்டம் அப்படின்னா
என்னது?
உனக்கு கண்டமா?
நீ முன்னாடி இருக்கும்போது உன்னை டம்முன்னு போர்ஸ் லாக்.
வேறு ஒவ்வொன்று தான் குலவை ஓட்டேன் விளங்காது. இந்த ஸ்கூல் குழந்தையெல்லாம் ஏன் உக்காந்துருக்கான்?
ஏன்
Which in the lock. ஏ அவன் மூத்தத்தை குடி புத்தி.
ஏன் அவர் முதல் நீ ஆல்ரவுண்டுக்கார மூத்திரத்தை வாங்கி குடிக்க வேண்டியதானே?
தவறு தவறு தவறு.
ஏன் என்னாச்சு?
யாரு மூத்திரத்தை வேணா கூட நான் சர்க்கரை இல்லாமல் குடிப்பேன், அவன் மூத்திரத்தை குடிக்க மாட்டேன்.
ஏங்க
ஒரு நாளைக்கு ஒரு சரக்கு மாற்றி அடிக்கிறான் முண்டை. அப்புறம் எனக்கு பத்து பத்தா வரும்
என்னது?
தடுப்பு.
கொஞ்சமா உனக்கு அறிவு இருக்கா?
ஒன்று ஒன்று
சூடு சொன்ன ஏதாவது இருக்கா? மானிட்ட முட்டை பலே.
அந்த வண்டி இன்னும் வரலங்க. பா பாத்தின்னு ஒரு வண்டி மட்டும் வந்திருக்கு.
எந்த வண்டி
நீங்கள் சொன்ன மா சூடு இருக்கா சொர்ணம் இருக்கா மானங்கட்ட முண்டை அந்த வண்டி வரல வரல மேடம்.
உங்களுக்கு இருக்கான்னு கேட்டேங்க. வெக்கம் மான சூடு சொன்ன சோத்திங்க சோதப்புல பியதிங்கடா மானண்ட முட்டா வேலை. எதுக்கு என்ன வர்ணிச்சு பாடின? யார் மூல நீ?
உனக்கு நான் தான் பொச்சன்
ஏய் பொச்சனா? ஏய்
புருஷன்.
புருஷனா? யார் சொன்னது?
ஏன் அவன் பேரு புருஷன் அப்படின்னா,
ஏங்க
உன் பரிசம் போட வரும்போது உங்க ஆத்தா
அத்தா
நீ பரிசம் போடும் போது குடுக்கிற காப்பி தூள் புர், அதை குடித்து புட்டு முதல்ல கிச்சு புச்சு பண்ணோன்னே ஒரு பிறக்கும் ஒரு சன். அதனாலதான் அவன் புர் சன் கிளாப்ஸ். அவ்வளவுதான். கைதட்டு நாலு ஊரும் அப்படியே இருந்துச்சு. வீட்டுக்கு பாப்பா.
ஏங்க
சீன் முடிஞ்சிச்சு.
நான் எப்படியும் பேசுவேன் பூரா என் சொந்தக்காரங்க எல்லாருமே என் உயிருங்க.
ம்
ஆனா என் பூராமே எனக்கு பங்காளி.
சொல்லுங்க.
ஆனா பங்காளினா எல்லாத்துலேயும் அவங்களுக்கு உறவு உண்டு. நாங்க கட்டிங் அடிச்சாலும் அவங்க இல்லாம நான் சாப்பிட மாட்டேன். கணேஷ் கோயில வாங்கினா கூட ஆளுக்கு ஒரு போடு. ஆனா அதுக்கே அதுக்கே அப்படி நாங்க பார்ட்னர் சேரும் போது அத்தனை பங்காளியும் சேர்ந்து திஸ் பாவாடை ரிமோட் லாக்.
ஒண்ணு பத்தாதுங்க. ஆ யாருக்கு? எனக்கா? உனக்கு அவ்வளவுதான் மரியாதை
தீபாவளிக்கு உனக்கு ட்ரெஸ் எடுத்து தருவாங்கன்னு சொல்ல வந்தேன்.
அப்படி சொல்ல வரீங்களா?
உனக்கு என்ன ஆகும்? எலும்பு. உனக்கு உனக்கு எலும்பு
ஆ உங்களுக்கு
உனக்கு எலும்பா எலும்பாதா?
எலும்பும்
உனக்கு எலும்புமா எலும்பாதா?
என்ன எலும்பும்?
எலும்
உங்களுக்கு என்ன எலும்பும்?
ஆட்டு எலும்பும் உங்களுக்கு எலும்பும்.
ஆ
கைதட்டலாம், அவ்வளவுதான். இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டைலாக் சோசியல் மீடியால வைரல் ஆக போகுது.
உண்மைதே.
எலும்பும் எலும்பும்.
எதுக்கு எடுத்தாலும் சிரிக்கிறீங்களே
இதை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம், இதுக்கு ஒரு நாடகம். ஏன் இந்த குளிர்ல கூட ஆம்பளை stand in the one sling
ஏன்? ah
single stand
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
drilling in the bore. உன் கூட முண்ட அக்க போர்
என்ன மயிருக்கு வந்த?
மயிர் அப்படின்னா கிஸ்கார்டு கிரீம்.
The hair in the உதிரிங்.
ஏ மயிர் என்ன அதுல மட்டுமா இருக்கும், மண்டையில என்ன இருக்கு?
ரொம்ப பேசாத குச்சிக்காரி முண்டை,
ஏய் ரொம்ப நீ பேச, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
அரைஞ்சு விடுவேன். என்ன பேசுற? நான் எத்த தண்டி ஒரு பப்புன்னு என்னை பார்த்துட்டு சூடு இருக்கான்ற, ஆளான்ற, வாடா ஓடான்ற.
அப்படிதான் கேட்பேன், அப்படிதான்டா பேசுவேன். உனக்கு என்னடா மரியாதை?
இங்கே ஒரு அப்புறம் உன் பூ போட்ட சட்டியை கிழிச்சு விடுவேன். அப்புறம்
பூ போட்ட சட்டி நீங்க எப்ப பாத்திய?
ஏ அதுல நாய் பொம்மை சட்டி தானே ஓட்டிருக்க.
ஏய் அது
எப்படி கண்டுபிடிச்சேன் பாத்தியா? முண்டை காய போட்டு வந்துட்டாடா.
ஏய் நாய் பொம்மை.
ஏய் அட கரும முடிச்சவனை காய போட்டதான் பாத்துட்டு வந்திருக்க பாரு. நீ நீ அவ்வளவு முட்டா பயலா இருந்திருப்ப.
ஏய் மோப், இதுக்கு முன்னாடி மோப்ப நாய்க்கு பதிலாக வந்து என்னையத்தையும் பயன்படுத்தினாங்க.
எதுக்கு பாய பாரு.
உனக்கு என்ன தெரியும்?
உங்களுக்கு என்ன தெரியும்?
உனக்கு மிஞ்சி மிஞ்சி போனா கோல்டு வின்னர் என்ன தெரியும்? விளக்கு என்ன தெரியும்?
ஆ நல்லெண்ண தெரியும்.
விளக்கு என்ன? யாருக்கு? யாரு வரு?
தெரியலைங்க.
அதான தூக்க வரிசையில வந்துட்டாரு.
டீ கொடுக்க வராரு.
எவ்வளவு கூட்டம் இருக்கு பாத்தியா?
ஆ
உன் தாய்மாரெல்லாம் முக்காட போட்டிருக்கு.
எதுக்கு?
ஆனா என் ஆண் சிங்கம் பூராமே எப்படி உட்கார்ந்துருக்கு பாத்தியா? பார்,
குளிருங்க, சளி கிளி பிடிச்சிரும்ல.
முழுமையா வந்திருக்கிற உன் பொண்டாட்டி சந்திரமுகிய பார்.
ஏய் நான் என்ன சந்திரமுகியா?
நான் பார்க்காத டான்ஸே கிடையாது, போகாத மேடையும் கிடையாது.
ஆ சரி,
என்கிட்ட எதிர்த்து பேசின பொம்பளை பூரா இப்ப நூறு நாள் அட்டையில பதிவு பண்ணாம ஏடிஎம் கார்டுல படுத்து கிடக்கிறா. Come on class.
எதுக்குங்க?
உங்க ஆத்தா உங்க அப்பத்தா எல்லாத்தையும் மேடையில சந்திச்சுவேன். கள்ளிச்சேரி காட்டருமை.
சரி
உன்னை போனா போயிட்டு அப்படின்னு ஒரு எலும்பு ஊத்தி சக்காலத்தி மகன் உன்னை வளர்த்து விட நினைச்சா என்னைய பார்த்து கேட்கிற சூடு இருக்கா சொர்ணம் இருக்கா?
பேசுங்க.
சூடும் இல்லை சொர்ணம் இல்லை.
ஆ
ஸ்டேட் பேங்க்ல ஒரு லட்சம் கடை இருக்கு,
அந்த கடனை நான் கேட்கவே இல்லையே.
பேக்கில் மடிச்சு வச்ச துணி இருக்கு.
சரி, உங்களுக்கு என்ன வேணும்?
வேற உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்னடி தெரியும்?
ஏங்க நீங்க யார் என்னன்னே எனக்கு தெரியாது. வந்தோடனே எது எதுக்கு வர்ணிச்சு பண்ணீங்க?
யார் என்னன்னு தெரியாம என்ன மசத்துக்கு நாடகத்துக்கு வர?
அந்த மசத்துக்கு தான் வந்தேன்.
ஹலோ, நீங்க என்னதான் செவத்த தொழியா இருந்தாலும் மேடைக்கு மேடை நீங்க வந்தா நாங்க காட்டி பிடிப்போம்.
ஆ எதுக்கு கட்டி பிடிப்பிய?
அதான் அதுக்கு தான் தேம்பிடிக்க தேம்பிடிக்க முத்தம் கொட்டுட்டா உன் திமிரெல்லாம் கொஞ்சம் விட கொஞ்சம் கட்டிட்டா
எதுக்கு? என்னையா அது?
பாரு. நான் பேசுற டைலாக் புரியாம சிரிக்கிறாங்க பாரு. எப்படி ஆடியன்ஸை ஏமாத்தி வச்சிருக்கேன் பாரு. பதினெட்டு வருஷமா
உண்மைதே.
இவங்கெல்லாம் நினைச்சு வந்திருப்பாங்க பைக்கில் MKR ஏதாவது பண்ணுவேன்னு.
என்னன்னு? ம் ஏங்க?
நான் எதுவுமே பண்ண மாட்டேன். பதினெட்டு வருஷம் பண்ணாதவனா என்ன திருந்த போறேன்? அவ்வளோதான். இவங்களை எப்படியாவது சிரிக்க வைக்கணும்.
ம்
ஆனா இப்பத்தான் படம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். காலையில என் முறியை வெளியிடுவேன், அப்பத்தான் பார்க்க முடியும் பர்ஃபார்மன்ஸை. சும்மா கிடையாது.
சொல்லுங்க.
ஒரே விஷயம், இப்போ எல்லாம் போய் நீங்க சோறு படைஞ்சு தூக்கம் வந்து தூங்குனா கூட நீங்க கவலைப்பட தேவையில்லை ஐயா.
ம் ஏன்?
இந்த கமுதக்குடி நாடகம் உங்க பேரம்பேத்தி ஆண்டாண்டு காலமாக அழியாமல் இருக்கிறது காரணம் இந்த யூடியூப் சேனல். இவங்களுக்கு ஒரு கைதட்டலாம்.
இப்பதான் பெருசா தெரியுது எல்லாம்.
பாரு, தட்டுறாங்க பாரு.
உண்மைதான்.
சமைக்க தெரிஞ்ச பொம்பளைக்கு இவ்வளவு ரப்பு ராங் இருந்தாலும் நீ சமைக்கும் போது சமையக்கட்டு ஓரத்துல சிலிண்டர் ஓரத்துல சைடிஸே இல்லாம தண்ணி அடிக்கிறான் பாரு ஆம்பளை, அவனுக்கு இவ்வளவு ரப்பு இருக்கும்.
ஆ ஏங்க தண்ணி அடிக்கிறதே தப்பு, அதுல என்ன சைடிஸ் வச்சுக்கிட்டு தண்ணி அடிக்கிறது?
குழம்புல உப்பு போடுற பொம்பளைக்கு இவ்வளவு ரப்பு இருந்துச்சுன்னா சைடிஸுக்காக இந்த உப்பு நக்கிறேன் பாரு.
ஆ
காலை கம்பு கூட்ட வரைக்கும் கல.
மோரையில பாரு, மோரையில. ஏயா கொஞ்சமா வெக்கமான ஏதாவது இருக்கா? உன் மானத்தை நீனே கெடுக்கிற. தண்ணி அடிக்கிறதே தப்பு, அதுல என்ன கம்பு கொட்டை மோந்து பார்த்து தண்ணி அடிக்கிறது வேற.
அப்ப கூட உன் குடும்ப கஷ்டத்துக்காக சைடிஸ் காசை மிச்சம் பண்ணிட்டு உனக்கு வளையல் வாங்கிட்டு வர்றதுக்காகத்தான் அவன் கம்பு கூட்டம் வந்து பாக்குறான்.
வளையல் வேண்டிய வேற. எந்த காலத்துல? எந்த காலத்துலயா?
கம்பு கூட்டையே இந்த உரி உரிறானே, உன் கூட்ட விடுவான் அடி.
ஏய்
நீ வச்ச வெஞ்சன கூட்டம் அவன் விடுவானா? கைதட்டலாம், ஏன் அவசரப்படுற? அவ்வளவுதான்.
அந்த காலத்து ஆம்பளைமா இந்த காலத்துல இருக்கீங்களா? அந்த காலத்துல வேலைக்கு போனா பொண்டாட்டிக்கு வளையல் பாசிலாம் வாங்கி கொடுத்தாங்க. இந்த காலத்துல எங்க வளையல் பாசிலாம் வாங்கி தெரிய?
இந்த காலத்துல
பொம்பளையில வேலைக்கு அனுப்பிட்டு வீட்டுல இருக்கிற உனக்கெல்லாம் இவ்வளவு திமிர் இருக்கும் போது வேலைக்கு போற எங்களுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும்?
இனிய ரதமே இளமை,
என்ன பண்ற?
ஆமா, நீங்க தாசில்தார் தானே?
இளமை ரதமே.
ஏய் தாசில்தாரா?
ஆமா, பெரிய தாலுகா ஆபீஸ்ல வேலை பார்த்துட்ட பிரேக் தண்ணி முண்டை. என்ன வேலை பார்த்த? மிஞ்சி மிஞ்சி போனா நூறு நாள் வேலைக்கு போற, அங்கே போய்
எவ்வளவு பெரிய வேலை அந்த நூறு நாள் வேலை.
அந்த நூறு நாள் வேலையில போய் பூரா சிப்பிங்கயிறு விளையாடுற. அப்படி லம்பு லம்புன்னு சிப்பிங்கயிறு விளையாண்டு தாயம் வரட்ட ஒரு தாயம் ஒரு பன்னெண்டு ஒரு அஞ்சு ஒரு ஒட்டு நொட்டு. என்னடி என்னடி தாயா தாயா என்னடி தாயா என்ன விளையாடுற? வேர்வை சிந்தி விகேஜி சிரிப்பு செருப்பு ஓட்ட விழுந்தால அதை போட்டுக்கிட்டு நீ ஓட்ட குருசு இருந்தாலும் உன்னை வயிறை ஒட்ட விடாம கஞ்சி ஊத்தி வளர்க்குறேன் பாரு ஆம்பளை.
ஆ
இதுக்கு மேல என்ன வேணாம்? இவ்வளவு பொம்பளை இருந்தா விளக்க மாத்த அடிங்கதா.
ஏங்க என்ன ஏன் விளக்க மாத்திர அடிக்கணும்? ஒன்னதான் அதை வாங்கிட்டு திருப்பிக்கிட்டு அடிக்கணும்.
இப்ப இப்ப ஆம்பளை ஊரம் வீட்டுல எங்கே படுத்து கிடக்கேன்?
உண்மைதாங்க, ஆம்பளைல படுத்தா கிடக்குறாங்க.
ஒவ்வொரு ஆம்பளையும் அதிகாலை அஞ்சு மணிக்கெல்லாம் ஏன் குடிக்கிறேன்?
எதுக்கு?
தோன்றது,
என்ன தோன்றது?
நாக்கு தோன்றதுன்னு.
ஓ
காலி பெருமாள் சிரிக்கிறேன் பாரு ஏழப்பைய, சுத்த மொட்டு முண்டை
ஏய் யார பத்தியா மொட்டு முட்டைங்கிற?
இல்ல. ஏன் அவன் தண்ணி அடிக்கிறேன் அப்படின்னா, அப்ப தண்ணி அடிச்சாதான் அவனுக்கு வந்து லென்த் அதிகமா வைக்க முடியும்.
ஏங்க தண்ணி அடிக்கிறாங்க? என்ன லென்த் அதிகமா வைக்க முடியும்?
தண்ணி அடிச்சோடனே இப்படி வைப்பேன் காலை. ஆனா நீ நினைச்சது வந்து நீக்குற தானே.
நீக்ரோவா? நீ இல்ல வந்து ஏத்தி விட்ட படத்தை ஏயா நீ வேற.
அதனால இந்த இடத்துல நான் ஆட வேண்டிய காலகட்டாயம் வந்துருச்சு.
ஆ சரி.
ஏன்னா எல்லாத்தையும் போய் சிரிக்க வச்சுட்டோம்னு வைவேன், அப்புறம் நம்மளுக்கு கூட்டம் வராது.
ம்
வாகான ஏன் தந்தி மரம் நப்பத்தாப்பு. என்னப்பா ஏ நீர் கசிவு ஏற்பட்டுருச்சா?
என்னாச்சு?
எப்படி கண்டுபிடிச்சேன் பத்தியா? அவங்க இருந்துட்டாலும் கமதக்குடி கம்மா மருகா இருந்த வர ஓனானே கடைசியா போறேன் பாரு, எப்படி போறேன். ஏன் தந்தி மரம்
பிரகதீஸ்வரி, Pragathi, I love you, I love you.
ஏய்,
கண்ணாடியை கழுவிட்டு போய் இதுக்கு தானே போன மேடையில் அரைஞ்சேன். நான் பிறகுதி இல்லை ப்ரோ, நான் பிறகு திண்ணி போய. இவனுக்கு கண்ணு தெரியாது.
பொம்பர கண்ணாலே
அந்த லேடிக்கு இந்த செய்தி பீடி தேவைப்படுது பாத்தியா? அவ குச்சி, இவன் காரி, குச்சிக்காரி
யார பாத்தியா குச்சிக்காரிங்கிற?
ப்ரோ.
நீ தானே சொன்ன எலும்பும் எலும்பும் எலும்பும்
ஏ மருதமணி, நான் தெரியாதது கேட்குறேன், உனக்கு ஒரு ஒம்பல் அமையலையாடா?
கூட அமையல.
நாண்டுக்கிட்டு சாடா.
ஏங்க அமையல?
என்னடா
எதுக்கு சாக அமைச்சரத்தை நீ இருக்கியே.
வயிறு மேல பதினெட்டு வருஷமா அந்த ஒரு வேலை தான் செய்யலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவன் சிட்ட ஓடுறேன். Hello uncle,
மக்கள்டா மாமாடா.
ஐயா அது மூஞ்சிய நல்லா பாருங்கய்யா.
ஐயோ
ஐயா இங்க பாருங்கய்யா, கம்மாயில கடைசியா கெளுத்தி இழுக்க முடியாம இழுத்து அதை காய போட்டு கத்திரிக்காயில சுண்ட வைப்போம் பாரு. ஆத்தா பொம்பளையாலாம் இதை பார்த்துட்டு பிள்ளை வருங்கத்தா, ஓனே மாதிரியே இருக்கும்.
ஐயோ,
ஆமா, கம்மாயில கெளுத்தி இழுக்க முடியாது.
வேற ஆத்தி
ஆத்தாடி இந்த கேவலப்பட்ட வயிட்டி அப்படி பேசுனே.
பம்பர கண்ணாலே
டேய் ஹலோ, நான் தான் மெயின் ஹீரோ, நீங்க வந்து சைடு ப்ரோ. இப்போ என்ன சைடு ஆகிட்டு நீ
சைடு ரொம்ப முக்கியம் ப்ரோ. மெயின் எப்படி இருந்தாலும் பஞ்சர் ஆகும். இதை தான் எடுத்து மாட்டணும்.
சைடு நசுக்கிறேன்.
பத்தியாமா உன் சோப்பு டப்பால எப்படி சோப்பு போட வரையா பத்தியா? ஹலோ
ஹலோ,
அட ஏன் ஒட்டிக்கிட்டே நிக்கிற?
அவதான்டா பொம்பளை, நான் இல்லடா. என்ன கட்டி ஏறி வரேன் பதினேழு இருக்கிற ஆள் மாதிரி.
கொல்லி குச்சி உடம்பு காரி
ஹலோ மேடம், மேடம்
என்னங்க நரம்பு தளர்ச்சியா?
சும்மா டச் பண்ண விடுங்க, நான் கூட இரநூறுவா சேர்த்து தரேன். இல்லைன்னா முகம் செத்து போவேன்.
ஓ
டாமி, அது திருநெல்வேலியிலேருந்து புதுசாக சிப்பி பாறை வாங்கிட்டு வந்தேன்.
டாமியா? ஓ
இதான் அது.
தொட விடலைண்டா எனக்கு மண்டை வீங்கும்.
ஏய்,
இந்த பிள்ளை என்னடா தவணைக்கு சிரிக்குது, கக்கு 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 கக்குன்னு டிவி புட்டி சிரிச்ச மாதிரி.
என்னங்க
அது ஒன்றும் செய்யாது, பக்கத்தில் வரும், உன் மேலே உள்ள வாடையை எடுத்துட்டு அதுவாக சுருண்டு படுத்துக்கணும்.
வேற
வேற என்ன பண்ண போனேன் அவனை போயிட்டு பாவம் அவன் பாவம் துவண்டு.
எதுக்கு?
என்னை தோலை வச்சதே நீ தான்.
ஏ இது என்னையா நடது?
ப்ரோ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பிள்ளைய
சேர்ந்து செய்வோம்.
ஏய் சேர்ந்து செய்யறதுக்கு நான் என்ன எந்திரியா? சேர்ந்து செய்.
வாகான என் தந்தி மாறா தந்தி மாறா என் தந்தி மாறா.
வர்றா தா ஏ தா விடு சரி நறுக்கு
இதுக்கு தானே உன்ட்ட சொன்னேன் வரும்போதே சீமக்கருவுல கழட்டி வச்சுட்டு வாடான்னு.
ஐயே
என்னாச்சு ப்ரோ?
நான் இப்படிலாம் செய்வாங்கன்னு நினச்சிட்டு வரும்போதே போல்ட்டு போட்டு கழட்டி வீட்டில் பத்திரமா வச்சேன்.
அது ரெண்டாம் நம்பர் ஸ்பேனர் தானே. வாகான என் தந்தி மாறா தந்தி மாறா.
வாகானே ஆல மரம் நல்ல ஆல மரம். அப்பா
அங்க மொத்தம் என் பாசி எல்லாத்தையும் கொட்டி
சேலத்துல முழங்கால வச்சு
லைட்டை ஏத்துனே சாக்கி கிரீஸில் இதாயிருச்சு.
அது என்னடா ஊடாதுல வேகத்தோட ஓட்டு தூக்குற? அப்படி அணைக்கணும்டா.
அப்படி போட்டு அழடா.
என்ன அணைக்கிற?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எப்பா
என்ன வேகத்தோட ஓடிட்டு அணைக்கிற?
அண்ணா நீங்க அணைச்சு காமிக்கிறேன்.
எங்க நீங்க அடைச்சு காட்டுங்க பாப்போம். எங்க பாப்போம்? வாகானே ஆல மரம் நல்ல ஆல மரம்.
ஏய் கண்டாளி மணி நாடத்துக்கு
என்ன பண்ற?
ஏய் நீ வாமா பறக்கு தண்ணி பையன் மகளை இங்க வா.
நம்ம கட்சியில வாய்ப்பு இருக்கு.
ஏய் ரெண்டி சூத்து வத்தி
எனக்கு கூட கம்பெனி கொடுக்கல ஓனே அது பண்ணிட்டாங்க.
அத்தி வெறி கொண்டுட்டானே, நான் என்ன பண்ண? ஹலோ
ப்ரோ ஆ
ஐயா, காவல்துறை அதிகாரி எனக்கு பாதுகாப்பு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். தடி காம முத்திருச்சே பிரத்தினி பிரகதி, என்னடா இவனுக்கு போய் இவ்வளோ ஏந்தி கொடுக்குற?
நான் எங்க என் கம்பெனி கொடுத்த முண்டை பையல எதுக்குடா வர? போடாமல கேன பாரு ஆளு மண்டே.
ஹலோ, அங்கே என்ன அடைச்சாலும் நெஞ்செலும்பு காய்க்கிலோ.
அவருக்கு மட்டும் அப்படியே அங்க நிறைய சதெல்லாம் இருக்கு.
நெஞ்செலும்பு காக்கலாம்.
அத்தி அங்கிருந்து இவனும் வாய்ஸ் வாய்ஸ் விட்டான்னு நான் என்ன செய்வேன்? ஒத்தையில போறீங்களே அத்த மகன் உள்ள சத்தரந்து பேசுவோம் அமைக்கிறது கமுத கூடியல்ல.
ஒத்தையில ஒரு இலைய அத்தமக உள்ள நம்ம சத்தருந்து பேசிடுவோம் சமயபுர இல்ல. இந்தா ஏ தா ஏ தா ஏ தா ஏ தா.
என்னங்க நடக்குது? பின்னாடி வந்து அடிக்கிறாரு.
ஒன்ன பண்ண முடியாது, அங்கிட்டு போய் பண்ணிட்டு இருக்காப்புல.
என்னாச்சு?
கண்ணு தெரியாம போயிடுச்சு.
நீதான் அடிக்க முடியல, நானாவது அடிச்சு விடுறேன்.
நான் அங்கே போகும்போது பொம்பளை தாண்டா இது ஒண்ணு என்ன செய்யக்கூடாதுடா.
நீதான் செய்ய முடியலடா.
வட்ட வட்ட பாறையில வரகரிசி திட்டையில
வட்ட வட்ட பாறையில வரகரிசி தீட்டையில தா ஏ ஏ. இந்தம்மா என்ன ஓடி ஓடி போற, ஏத்து நில்லு.
என்ன இப்படி இப்படி கும்பிட்டா யாரும் வருவாங்களா?
ஆ நம்ம தானே கண்டுபிடிச்சு ஆக்கணும் சொல்லு.
சரியான ஏழப்பையில இருக்கியடா. ஏழப்ப உடம்பு தான் இருக்கு.
எங்க எங்க நீ பண்ணு பாப்போம்.
ஏதாவது போய் அங்க
வட்ட வட்ட பாறையில வரகரிசி தீட்டையில. ஏய் தா ஏ தா ஏ தா ஏ.
அதைத்தானே எனக்கு அமையலையா அண்ணா. நீ இப்ப என்ன புடுங்குன?
நான் அங்கிட்டு போய் நின்றுக்கிறட்டா?
எதுக்கு?
ஏன் உழு ஏன் உளுந்த ஆட்டையும் தள்ளி விட போறியா? வாமா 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 வல்லைன்னா போமா.
ஏமா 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 ஏய் வாமா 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 ஏமா ஏமா ஏமா. பல பல
வேற ஒண்ணுல முண்டைக்கு ஆட்டம் தெரியல.
என்னையா பண்ற?
வாமா வா.
ஏமா ஏமா ஏமா
ஆமா ஆமா.
வாமா வாமா ஏமா ஏமா ஏ.
ஏட்டா முந்நூறுரூவா சம்பளத்துக்கு எத்தனை தடவை தான் காலை இழுச்சு போவ? ஏலே
அவனை மட்டும் அப்படியே அணைக்கி விட்ற.
இந்த மாதிரி கண்ணு தெரியாம எப்படி கண்ணை ஏந்திரியான் பாரு.
எனக்கும் உனக்கும் தான் நல்லா இருக்கும், அது வேலைக்கு ஆகாது.
பொருத்தமா இருக்கும்.
ஏய் எங்க அக்கா மகளே, அவரோட மட்டும் ஒரு லிப்ட் கிஸ் மட்டும் அடிங்க. எண்பது தையல்
வாயிலையா?
வாயு பூரா உனக்கு சலமா வைக்கும். இந்த பாரு பாரு எப்படி நீட்டியான் பாரு, கருணாக மாதிரி இருந்தா. ஆ ஐயோ ஐயோ ஐயோ.
கிணத்துக்குள்ள தண்ணியோட கண்டு பார்த்தேன், அங்க தண்ணியும் இல்ல. அங்க
ஏய் எந்த கிணத்துக்குள்ள
சிங்கினா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி, மஞ்சி வளைஞ்சு கும்மி அடி. ஆரியா
இந்தாம்மா ஓடி ஓடி அங்கேயே போறேன், ஏத்து நாடு வந்து என்ன நியாயம் வந்து
காளி, இந்த பிள்ளை கொடுத்த நாடகத்தை அப்புறம் நாளைக்கு ஒட்டிருங்கடா.
கொட்டினாதான் சரியா வரும்.
கொஞ்சம் அணைஞ்சு அண்ணிய ஒன்னே வே
ஆ இப்ப நீ அங்கிட்டு நின்னுக்க, அப்பதான் சரியா வரும்.
அங்கிட்டு இருந்துக்கிறா
ஆ சரி, அது நியாயம்தான். நிக்கட்டும்.
வே வே ஏய் அண்ணே, நம்ம ரெண்டு பேரும் பத்தி ஊருக்கு நம்ம என்ன கதாவளி தட்டாடா போட வந்தான்.
அணைச்சு பத்தி விடுறியா?
வழி இல்ல, உனக்கு அணையுதுல, எனக்கு அணையுதுல.
இப்போ ரொமான்ஸில் அலைய வைப்பேன். அதனால நாங்கள் ரெண்டு பேரும் ஏதோ உங்களை சுற்றி சுற்றி வரோம்னு நினச்சி நீங்கள் ஒதுங்கி போகிறீங்க. ஆறு சோனமைனா ஐயன் வேற டிபுன் டிபுன்டானாடா. போதும் மாப்பிள்ள
ஏய் என் என்னங்க பாக்குற?
வாங்க. ஆற்றுல தண்ணி போகும்போது நாய் நக்கி குடிச்ச வத்தா போகுது. வெவ்வேறு அப்பப்போ நட்டுவாக்களி கடிச்சேமா ஏன்டா நீ போட்டு. அதனால
என்னடா ஒண்ணுமே செய்யல, இவ்வளவு மூச்சு விடுற, என்ன
நீ என்னத்த பண்ண போற? பண்ணி கிழிச்ச பண்றதுக்கு முன்னாலே இப்படி
ஏன் இப்படி இலக்குது?
நாய்க்கு அழைச்சம்மா.
உன்னைய நம்பி ஒரு ஒரு பொம்பளை வந்துருச்சு வச்சிட்டா.
ஏய் வலிப்பா நேரத்தில் ரொம்ப கம்மியா இருக்கு.
ஒத்திக்கிட்டு அரைஞ்சூரும். அப்புறம் இது ரொமான்ஸ் டைம் ப்ரோ.
மைக் குறைச்சி நோண்டிட்டே இருக்கேன், கையை வச்சு நோண்டிக்கிட்டே இருக்கான்.
ஏய் நான் என்ன மாடா?
குட்டிய கூப்பிடுறான்.
புளி கட்டுன்னு சொல்லுவாப்ல.
என் அருகில் வா.
அதான் அதான் சொந்த சிமெண்ட் முடையா? சாரி, உரக்கட்டி உரக்கட்டி தான், சிமெண்ட் முடி நினச்சிட்டேன் உங்களை. உரக்கட்டி தான். எத்தனையே லேடிஸை நான் மேடையில் பிணைஞ்சிருக்கேன், தடவி இருக்கேன். ஆனால் உங்களை தடும்போது அப்படியே அப்படியே என்ன ப்ரோ டைலாக் மறந்து போச்சா?
அவர் இந்த மைக் வர சொல்லு.
ஆம்பியா ஊம்பியா
ஏய் மைக் வர சொல்லு.
என்னடா என்ன ஆம்பியா? எதுக்கு ஆம்பியாண்டுது?
மைக் இந்த இங்க மைக் பேசுற புரியாத
வந்தா வேலை கத்து கத்து கத்து
ஏ, அப்படி செஞ்ச காதல் வராதுங்க, கடுப்பு தான் வரும்.
பேசுற கேட்க இந்த மைக் இல்ல நம்ம மைக்கில் வாங்கினா கேட்க.
அதனால நான் மற்ற ஆளுங்க மாதிரியே இது ஸ்பீடெலாம் பண்ணோம்.
மாதிரி இவன் செய்யவே மாட்டேன்.
ஏங்க?
நீ நம்பி வந்தது வேஸ்ட், நீ ஏமாந்ததே போவா அதுக்கு.